அடுத்த சம் பார்க்கலாம். The value of 3 root of 2 power 4 root of 2 power minus 5 root of 2 power 6 equal to என்ன வரும்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு இந்த வேல்யூ மட்டும் எடுத்துக்காங்க. இங்கே என்ன இருக்குது? 2 பவர் 6. ஸோ இந்த ரூட்டுக்கு என்ன மீனிங்கு? 1/2. அப்போ 6 இன்ட்டு 1/2. இங்கே அப்படியே கேன்சல் பண்ணுமா 2 பவர் 3 வரும். ஸோ இங்கே என்ன இருக்குது? 2 பவர் மைனஸ் 5 இங்கே இன்ட்டு 2 பவர் 3 இருக்குது. அப்போ அடிமானம் சேமாக இருக்குது, அடுக்க கூட்டிக்கலாம். அப்போ is equal to என்ன வரும்? 2 பவர் மைனஸ் 5 இங்கே plus 3 is equal to 2 power minus 2. So இந்த இடத்துல 2 பவர் மைனஸ் 2 இருக்கும். ஸோ இந்த ரூட்டுக்கு என்ன எழுதுவோம்? இன்ட்டு 1/2, பவரில் 1/2. இந்த 2க்கு இந்த 2 அப்படியே கேன்சல் ஆயிரும். Equal to 2 power minus 1 இருக்கும். ஸோ இந்த இடத்துல பார்த்தோம்னா 2 பவர் மைனஸ் 1 இருக்குது. 2 பவர் மைனஸ் 1, அதுக்கு முன்னாடி 2 பவர் 4 இருக்குது. 2 பவர் 4 இது வந்து பெருக்கல் இருக்குது. ஸோ அடிமானம் சேமாக இருக்குது, அடுக்க கூட்டிக்கலாம். அப்போ 2 power 4 minus 1 equal to 2 power 3 இருக்கும். இங்கே 2 பவர், இந்த இடத்துல பார்த்தோம்னா 2 பவர் 3 இருக்குது. அப்போது 2 பவர் 3 இன்ட்டு 3 ரூட்டுக்கு இன்ட்டு 1/3 ரைட் பண்ணலாம். அப்போது இந்த 3க்கு 3 அப்படியே கேன்சல் ஆயிரும். அப்போ 2 power 1 equal to 2. Answer will be B.